இலவச மருத்துவ முகாம். ஒரு மருத்துவம் என்பது அனைத்து மக்களுக்கும் போய் சேர வேண்டும். இந்த இலவச மருத்துவ முகாம் மக்களுக்கு மிகச்சிறந்த பயனாக இருக்கு.
வணக்கம், நான் டாக்டர் என்ஆர் ஜெயக்குமார், ஹோமியோபத், மதன் ஹோமியோ கிளினிக்குடைய ப்ரொப்ரேட்டர். நாங்கள் வந்து இப்போ மதன் ஹோமியோ கிளினிக்குடைய 34வது அனிவர்சரி செலிப்ரேஷன் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் இன்றைக்கி. இந்த தினத்தில் வந்து மக்களுக்கு தேவையான ஒரு அவேர்னஸ் கேம்பாக vitamin D3 and BMD camp நடத்திக்கிட்டு இருக்கோம். மோர் தேன் 200 பீப்புள் வந்து BMD bone mineral test எடுத்திருக்காங்க. மோர் தேன் 150 பீப்புள் வந்து விட்டமின் D3 இன்றைக்கி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டெஸ்ட் பண்ணதில் நிறைய பேருக்கு வந்து போன் மினரல் டென்சிட்டி கம்மியாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பட் இந்த விழிப்புணர்வு இல்லாமல் மக்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஏதோ ஒரு வலியை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் அதுக்கெல்லாம் காரணம் இதுதான்ங்கிறத வந்து இந்த கேம்ப் மூலமாக அவங்களுக்கு நாங்கள் எடுத்துரைத்து அவங்களுக்கு இலவசமாக ஆலோசனையும் வழங்குகிறோம். ஃபிசியோதெரப்பியும் இன்றைக்கி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கு தேவையான vitamin D medicine and calcium மெடிசனையும் இன்றைக்கி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து அவங்களுடைய உடல் நலத்தில் ஆரோக்கியம் மேற்பட இதெல்லாம் குறையாமல் பார்த்துக்கொள்ளணும். பொதுவாக நான் மக்களிடம் சொல்வதெல்லாம் காலையில் எழுங்கள் சூரியனை தொழுகன்னு சொல்லுவேன். காலையில் எழுக, சூரியனை தொழுக, உடல் வலிமை பெறுக, விட்டமின் டி பெறுக, உடல் வலிமை பெறுக என்று சொல்லுவேன். இப்போ நிறைய பேர் வந்து காலையில் எழுந்துறதே இல்லை. நைட்டில் லேட்டாக தூங்கிட்டு லேட்டாக காலையில் எழும்புறதுனால சூரியனை பார்ப்பதில்லை. ஒரு 6:30லேருந்து 7:30 மணிக்கு ஒரு அரை மணி நேரமாவது நம்ம சன்லைட்டில் போயிட்டு வந்தோம்னா நம்மளுடைய உடலுக்கு தேவையான வலிமை ஆட்டோமேட்டிக்காக அந்த யூவி ரேஸ் மூலமாக சிந்தசிஸ் ஆகி நமக்கு விட்டமின் D3 கிடைக்கும். விட்டமின் D3க்கு இன்னொரு பேரே சன்ஷைன் விட்டமின். ஸோ நம்ம அதை பெறுவதற்காக நம்ம தயாராக வேண்டும் என்ப ஒரு அவேர்னஸை நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வரேன். நிறையா schools, colleges, meetings, apartment, park, எங்கெங்கே மக்கள் கூடுறாங்களோ அங்கெல்லாம் வந்து இதை தொடர்ந்து நடத்திக்கிட்டே வர்றேன். இது வரைக்கும் நாங்கள் நடத்துனதில் ஒரு ஆவரேஜ் ஸ்டடி பண்ணதில் நியர்லி 77.4% பீப்புள் வந்து விட்டமின் டி குறைபாட்டில் இருக்கிறத ஒரு அனலைஸ் பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு இந்த அவேர்னஸை வந்து பல இடங்களுக்கும் தமிழ்நாட்டில் வெவ்வேறு இடங்களுக்கும் HOMEOPATHY டிபார்ட்மெண்ட் மூலமாகவும் நான் கொடுப்பதற்கு ஏற்கனவே டாக்டர் ஹனிமன் பிறந்த நாள் அன்னைக்கு அண்ணா ஹாஸ்பிட்டலில் வச்சு நாங்கள் பேசும்போதும் ஒரு அவேர்னஸ் கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும் என்று நம்ம சொல்லி தமிழ்நாடு முழுக்க HOMEOPATHY மருத்துவ மாணவர்கள் மூலமாகவும் அதை பட்டி தொட்டியெல்லாம் எடுத்து செல்ல வேண்டும் என்ற ஆவலை நான் தெரிவித்திருக்கிறேன். இப்பொழுது அதற்கான வேலையும் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் இது தொடர்ந்து இது மாதிரி விழிப்புணர்வு வேண்டும், மக்களுடைய ஆரோக்கியம் மேம்பட வேண்டும் என்பதற்கு vitamin D and bone mineral test மிகவும் அவசியம். அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் உங்களிடம் தாழ்மையுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வாழ்க வள நலமுடன்.
உயிர்காக்கும் இந்த மருத்துவ முகாம் நடத்திய மருத்துவர் அவர்களுக்கு En Sol Kelir சார்பாக வாழ்த்துக்களும் நன்றிகளும்.